ஹலோ ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல் விதைக்கிறது. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு பழமொழி சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. நான் இங்கே வந்து 25-26 வருஷம் ஆச்சு. எங்கள் மாமனாருக்கு நெல் வயல் இருக்குது. அப்போ அவர் இறந்ததுக்கப்புறமேலு நாங்கள் தான் செஞ்சிட்ருக்குறோம். அது எப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ நெல் கவர்மெண்ட்டில் தான் வாங்கணும். அதுதான் நல்ல நெல். அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விதைக்க போகிற நெல்லை வந்து சாக்கு பையில் போட்டு, சணல் சாக்கு இருக்குல்ல, அதில் போட்டு 12 மணி நேரம் ஊற விடணும். 24 மணி நேரத்துக்கு அப்புறமேலு அதை எடுத்து வெளியில் போட்டு ஆவி கொள்ளிக்குவா அப்படின்வாங்க. அது ஒன்று தரையில் போட்டு அதுக்கு மேலே சாக்கு போட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படி வச்சுட்டு தண்ணியை தெளித்து இருக்கணும். அது வந்து முளை விட்டுருக்கும். முளை விட்டதை வந்து நம்ம விதைக்கணும். ரொம்ப நேரம் ஊற விட்டுறக்கூடாது. கரெக்ட் டைமில் எடுத்து அதை விதைக்கணும். ஏன்னா ரொம்ப நேரம் ஊறினா அதுக்கு விற்று விதைக்கும்போது, நெல் விதைக்கும்போது அது கமுந்து கமுந்து போயிடும். ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு இருந்துட்டால் அது வந்து தனித்தனியாக விழுகணும். அப்போ தான் அந்த பயிர் வந்து நல்லா வளரும். 2 இன்ச்சுக்கு ஒரு நெல் தான் கணக்கு. எக்ஸ்பர்ட்டான ஆளுகளை வச்சு விதைக்கணும். அதுதான் முறை. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தலையில் வந்து ஓலையை குத்திட்டு 3 பேர் தான் விதைக்கிறது. ஒரு ஏக்கருக்கு 3 பேர் நின்று விதைப்பாங்க. அது 3 பேர் தலையிலையும் ஒரு ஒரு ஓலையை வச்சுட்டு, ஏன் அப்படின்னா ட்ரினிட்டியோட அர்த்தமாக எல்லாத்தையுமே ப்ரேயர் மூலமாக தானே எல்லாமே செய்கிறது.
எப்படி விதைக்கிறாங்கன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். நல்லா வீசி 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 கையை நல்லா வீசி
அதனால் ட்ரினிட்டியாக அடையாளப்படுத்திட்டு அவங்க வந்து அப்படி செய்வாங்க. அங்கேயும் இங்கேயும் அதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த ஸ்டைலில் தான் அவங்க வீசி வீசி செய்கிறது. அதே இது அடுத்தது பெண்களுக்கும் நாற்று நடுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு கூலி கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க அந்த டெக்னிக்கை இது பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஒரு கூலி கொடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுக்கணும். அதெல்லாம் இவங்களும் தமிழ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படியும் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள் வந்து வயலில் ஏறி இறங்கி அந்த நாற்றை மிதித்து வயலில் ஒரு மிதி மிதித்து பெண்கள் ஏறி இறங்குனா தான் அந்த வயல் வந்து நல்ல செழிப்பாகவும் நல்ல நாற்றும் நல்ல அறுவடையும் கொடுக்கும்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில். இப்போ இன்றைக்கி இது விதைச்சி முடிச்சாச்சு. இனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தென்னை மட்டையை வச்சு ஓங்கி தரையில் அடிப்பாங்க. ஓன்னு சத்தம் வச்சுட்டு யாரோ விழுந்துட்டாங்களோன்னு நான் வந்த காலத்துலலாம் பயந்துட்டேன். எங்கள் மாமனார் அப்படி தான் ஓன்னு சத்தம் வச்சுட்டு தென்னை மட்டையை வச்சு ஒரு தரையில் அடிப்பார். அப்போ அந்த காக்கா, கொக்கு, காக்கா, குருவி, பறவைகள் நிறைய வந்து அந்த மீனை பிடிக்கிறதுக்காக வந்து உக்காரும். அப்போ நெல் வந்து அமுங்கி போயிடுங்கிறதுனால அப்படி சத்தம் போடுறது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிளாஸ்டிக் பாட்டிலில் சின்ன சின்ன கல்லுகளை போட்டுட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிறது. அந்த சத்தத்துக்கு அதுக வந்து பறந்து போயிடும். அப்புறம் நாங்கள் வந்து சில சமயம் என்ன பண்ணுவோன்னா, பட்டாசு வாங்கி வச்சுக்குவோம். இந்த ஓலை படக்கம்னு சொல்லுவாங்க. ஓலையில் சின்ன 10 பைசா 50 பைசாக்கு இருந்த பட்டாசு இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுட்டு ஒரு தடவை வெடித்தோம்னா அது கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு அப்படி ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அது அதான் விவசாயி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறது இப்போ தான் எனக்கே தெரியுது. இல்லாட்டி நம்ம ஃபாரினர்ஸ் மாதிரி டைனிங் டேபிளில் வந்து உக்காந்து சாப்பிட்றோம். என்ன கஷ்டம் நமக்கு தெரியுது. இந்தியன்ஸ்க்கே இந்த அளவு நமக்கு கூட ஒரு கஷ்டமும் தெரியாத ஒரு இதில் இருந்தோம். எனக்கே இப்போ தான் புரியுது. அது மட்டும் இல்லை, அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த டின்னு இருக்கும்ல, இந்த எண்ணெயெல்லாம் வாங்குகிற டின்னு, அந்த டின்னை எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு அடித்தா கூட காக்கா குருவிலாம் அந்த சத்தத்துக்கு போயிடும். அது ஒரு நல்ல ஐடியா. அப்புறம் இதை விட முக்கியமான காரியங்கள் என்ன அப்படின்னா, விதைக்கும் போது ஒழுங்காக விதைக்காட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, திப்பி திப்பியாக இந்தியா மேப்பு மாதிரி இருக்கும். அது நான் முன்னால் ஒரு ஃபோட்டோவில் காமிச்சிருந்தேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கேயும் இங்கேயும் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே காய்ஸ்,
நீங்கள் இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இதை காமிக்க முடிஞ்சதில். மழை பெஞ்சா வம்பா போயிடும் அப்படின்னதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, மழை பெய்யும்போது தண்ணி வருமில்ல, அப்போ வந்து நெல் அங்கேயும் இங்கேயும் போய் மேடான இடத்துல போய் பயிராயிட்டு தாழ்வான இடத்துல நெல் இருந்து ஒழுகி போயிடும். அதுக்காக தான் மழை பெஞ்சாலும் கஷ்டம். அப்புறம் நெல் பயிர் ஆகி ஆகி இடைக்க இடைக்க மழை வரும். இதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் விவசாயி ஒரு ஒரு ஸ்டேஜையும் தாண்டி தாண்டி தான் அதை இது பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு அருமையான தொழில். அது மட்டும் இல்லை, விவசாயம் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு நிலைமை. எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும் வயிறு தானே முக்கியமான ஒரு காரியம். வயிற்றுக்காக தானே எல்லாரும் பாடுபடுறது. அதனால் விவசாயத்தை நம்ம நேசிக்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு அதை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காப்பாற்றணும். ஓகே.